கடன் அடையணும், பணம் பெருகணும், நம்மளுடைய வாழ்க்கையில் இப்போ பட்டுட்டு இருக்க கஷ்டத்துலேருந்து விடிவு காலம் பிறக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம், ஐஸ்வர்ய கடாட்சம் இருக்கணும், வற்றாத பண வரவு சேரணும் அப்படின்னாலும் சரி, இந்த பதிவு உங்களுக்காக தான். இன்றைய தினம் மாசி மகம், அது மட்டும் இல்லை பௌர்ணமி, மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த ஒரே ஒரு பொருளை இன்று இரவு தூங்கும் முன் நிலைவாசலில் தூவி விட்டு தூங்குங்கள். கடன் அடையும், பணம் சேரும். அந்த பொருள் என்ன, அது மட்டும் இல்லை இன்றைய தினம் நம்ம அதை ஏன் செய்யணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் மாசி மகம். ஒவ்வொரு மாதமே மகம் நட்சத்திரம் வரும். ஆனால் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரம் ரொம்ப விசேஷமானது. பௌர்ணமி, அதாவது சந்திரன் சேர்ந்து வந்திருக்க இந்த நாளை தான் நம்ம வந்து மாசி மகம் சொல்லுவோம். இந்த மாசி மகத்தில் ரொம்ப விசேஷமான பலன்கள் நிறைய இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம வீட்டில் செய்வோம். கோவில்களுக்கு போவோம், சிறப்பு பூஜைகளை கலந்துப்போம், வீட்டில் பூஜைகள் செய்வோம். இது எல்லாமே நம்ம இன்றைய தினம் செஞ்சுருப்போம். ஒரு சிலர் செய்ய தவறி இருப்பீங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைய தினம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நிலை வாசல், அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே வரும் பார்த்தீங்களா வாசல், அந்த வாசலில் வெளியே தூவி விட்டு தூங்குங்க. கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அது வந்து கடன் பிரச்சனையாக இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயங்களில் கஷ்டமாக இருக்கும் நமக்கு, குடும்பத்துலேயும் சரி தொழிலையும் சரி, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி தீராத கஷ்டங்கள் தீர்றதுக்கும் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, அது கட்டாயம் அது நிறைவேறும். அப்படிப்பட்ட ஒரு எளிய விஷயம் தான் இன்றைய தினம் நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரம் தான் இந்த மகம் நட்சத்திரம். கேது பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் நிழல் கிரகம் தான் கேது பகவான். நல்ல ஞானத்தையும் அது மட்டும் இல்லை மோட்சத்தையும் தரக்கூடியவர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வற்றாத செல்வ வளத்தையும் தரக்கூடியவர். ஸோ இப்போ நம்ம வாழ்க்கையில் கடன் பிரச்சனை இருக்கும், அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்றவங்க நான் ஆல்ரெடி பதிவில் சொல்லியிருப்பேன். இன்றைய தினம் கொள்ளு பயன்படுத்துங்க. கொள்ளு வந்து தலையை இருபத்தேழு முறை சுற்றி அதை வந்து பறவைகளுக்கு தானமாக போட்டுருங்கன்னு சொல்லிட்டு பதிவு தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைய தினம் அதை நிறைய பேர் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்பவே சந்தோஷம். அதை வந்து இன்றைய தினம் மட்டும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து எப்போல்லாம் முடியுமோ அப்போ செய்யலாம். இருபத்தேழு நாள் தொடர்ந்தும் செய்யலாம். கர்ம வினைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய அளவில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நான் அதையும் பண்ணிட்டேன், இதற்கு கூட இதையும் செய்யலாமான்னு கேட்டால் கட்டாயம் செய்யலாம். இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம். அப்படி வந்து கொள்ளு நான் தானமாக கொடுக்கலன்றவங்க கூட இதற்கு அப்புறம் உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ எல்லாமே இந்த கொள்ளுவை தானமாக கொடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு தானமாக கொடுக்க கொடுக்க உங்களுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும். படிப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள் தீர ஆரம்பிக்கும். இந்த கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். ஸோ இன்றைய தினம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, பண்ணலை அப்படின்னா அதை வந்து எப்போ உங்களால் முடியுதோ கட்டாயம் அந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க.
எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நம்மளால் முடிஞ்ச தானங்களை எப்பொழுதுமே செய்யுங்க. பசு மாட்டிற்கு வாழைப்பழமும் அதே மாதிரி சிறுபருப்பு வெல்லம் கலந்து கொடுக்க சொல்லுவேன். ஸோ இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். ஆனால் அதற்கான பலன் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், கடனில் இருக்கோம்னு சொல்லிட்டு சும்மா உட்காந்து அழுது புலம்பிட்டே இருக்கிறதுனால எதுவுமே மாறவே மாறாது. அதற்கான முயற்சிகளை நீங்கள் கட்டாயம் எடுக்கணும். அந்த முயற்சிகளை வெற்றி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்கிறது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் வெற்றியை கொடுக்கும். தடைகள் தடங்கல்களை நீக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பசு அப்படின்றது கோமாதா. இந்த கோமாதாவிற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய தானம் அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்ம வினைகளையும் படிப்படியாக நீக்க ஆரம்பிக்கும். இதையுமே நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து பறவைகளுக்கு நம்ம சொல்லிக்கக்கூடிய தானம் அது எதுவாக வேணால் இருக்கலாம். கொள்ளு போடலாம், பச்சரிசி போடலாம், கோதுமை போடலாம். ஸோ ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு தானியம் இருக்கும். அதற்கான பலன்களும் தனியாக இருக்கும். ஸோ நான் விரைவிலே அதற்கான பலன்களோடு தனித்தனியாக உங்களுக்கு பதிவுகளில் சொல்லிடுறேன். எந்த தானியம் எந்த பகவானுக்குரியது, ஏன் அதை நம்ம போடணும்னு சொல்லிட்டு. இப்போ நான் கொள்ளு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, கேதுவுக்குரியது. கடன் சுமை நீங்கணும் அப்படின்னா இதை நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். கோவில்களுக்கும் தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி சுண்டலை வச்சு போய் கோவில்களில் வரவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தானியத்துக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குது. பச்சரிசி மகாலட்சுமிக்கு உரியது, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது. இதை வந்து ஒவ்வொரு கைப்படி நீங்கள் தினமுமே பறவைகளுக்கு இரையாக போடலாம். கோழியாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல பேர்ட்ஸ் வருது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அங்கே நீங்கள் வந்து தூவி விட்டுடுங்க, அதை சாப்பிட்டுட்டு போயிடும். ரொம்ப எளிய விஷயம்தான், ஆனால் சீக்கிரமாகவே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இது எல்லாமே நான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்க விஷயம் தான். நான் செஞ்சு எனக்கு பலன் கிடைக்கிற விஷயங்களை தான் நான் எப்போவுமே உங்களுக்கும் வந்து பதிவில் சொல்லியிருப்பேன். நிறைய பேருக்கு அது தெரியும். ஒரு சில கஷ்டங்கள் வந்து நமக்கு தீரவே தீராமல் இருக்கும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நல்லது தான் செஞ்சுருப்போம், ஆனாலுமே இந்த பிறவியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னா நம்ம ஏதோ ஒரு பிறவியில் நம்மளுடைய பாவங்கள் தான் கர்ம வினைகளாக நம்ம தொடர்ந்து வந்துடும். அந்த கர்ம வினைகள் உங்கள் வாழ்க்கையிலேருந்து போயிடுச்சுனாவே கட்டாயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துடும். ஸோ அதற்கு நம்ம எப்படி குறைக்கலாமோ படிப்படியாக அந்த விஷயம் எல்லாத்தையும் செய்யுங்க. இப்போ குறிப்பாக இன்றைய தினம் நிலைவாசலை தூவிவிட சொல்லியிருக்கேன். அந்த பொருளும் பார்த்தீங்கன்னா நமக்கு கர்ம வினை குறைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம், வெள்ளத்துண்டு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அதை வந்து இடித்து கொஞ்சமாக நிலைவாசலில் அதை வந்து அப்படியே தூவி விட்டுடுங்க. அங்கே வந்து ஈ எறும்புகள் அதை வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். இந்த எறும்புகளுக்கு செய்யக்கூடிய தானம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. அவ்வளோ ஒரு புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து வெல்லம் இல்லைன்னு அப்படின்றவங்க நாட்டு சர்க்கரை இருந்தால் அதை தூவி விடுங்க. அதுவும் இல்லை அப்படின்றவங்க என்ன பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஒயிட் சுகர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை அரை டேபிள் ஸ்பூன் தூவி விடுங்க. புண்ணியத்திலே பெரிய புண்ணியம் பார்த்தீங்கன்னா இந்த தானம் செய்கிறது தான். ஸோ முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் மற்றவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தினமும் இதை நீங்கள் செய்யலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வாசலுக்கு வழியே இதை தூவி விட்டுட்டு தூங்குங்க. அந்த எறும்புகள் அதை சாப்பிட்டுட்டு போயிடும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குறிப்பாக இன்றைய தினம் மாசி மகத்தோடு சேர்ந்து வந்திருக்க பௌர்ணமி தினம் அப்படின்றதுனால இன்றைய தினம் மறக்காமல் இதை செய்யுங்க. முடிஞ்சவங்க தினமுமே செய்யலாம், முடியாதவங்க இந்த மாதிரி விசேஷமான நாட்களை மட்டும் செய்யுங்க. இன்றைய தினம் செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த கர்ம வினைகளும் அப்படியே போயிடும். கர்ம வினைகள் இருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் நமக்கு காரணமே இல்லாத அந்த கஷ்டங்கள் இது எல்லாமே வந்துட்டு இருக்கும். நம்ம வந்து ஏன் இந்த பிறவியில் இப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்றதே நமக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அதற்கு ஒரு எளிய வழிபாடு தான் இந்த கர்ம வினைகளை குறைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கேன். இதையும் கட்டாயம் தொடர்ந்து செய்யுங்க. இந்த எறும்புகளுக்கு செய்கிற தானம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பலன் உங்களுக்கு கொடுக்கும். இன்றைய தினம் மட்டும் இல்லாமல் வாய்ப்பு இருக்கவங்க தொடர்ந்து இந்த ஒரு தானத்தை செஞ்சுட்டே வாங்க. அடுத்து கொள்ளு சொன்ன மாதிரி கோவில்களுக்கு வாங்கி கொடுக்கறது, பசுமாட்டுக்கு தானம் செய்கிறது, இதையுமே வந்து உங்களால் முடிஞ்ச டைமில் கட்டாயம் செய்யுங்க. ஆல்ரெடி வீட்டில் கல்லுப்பு எந்த இடத்துல எல்லாமே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக ஒரு பதிவுகளில் சொல்லியிருக்கோம். அதையும் வந்து வீடியோட எண்ணில் கொடுக்குறேன், விருப்பம் இருக்கவங்க போய் பாருங்கள். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை நம்ம கட்டாயம் ரிமூவ் பண்ணணும். அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் வரணும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நம்மளை விட்டு போகணும். ஸோ அதற்கும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். இன்றைய தினம் பௌர்ணமி, கட்டாயம் இன்றைய தினம் அதையும் செய்யுங்க. ஒரு பவுலில் கல்லுப்பு போட்டு இருபத்தேழு மிளகு போட்டுட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு ஹாலில் வச்சுருங்க. வரவருடைய பார்வை அனைத்துமே அதில் படும். அந்த கெட்ட எண்ணங்கள் பொறாமை குணத்தோடு வராங்கன்னா அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே அதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை, அதாவது அமாவாசை பௌர்ணமி தினங்களை மட்டும் மாற்றினா போதும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டோட நான்கு மூலைகளையும், வீட்டுக்குள்ளே நான்கு மூலைகளையுமே கொஞ்சம் கொஞ்சம் கல்லுப்பு கொட்டி வைக்க சொல்லியிருக்கேன். சின்ன அகல் விளக்கு போதும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான். ஸோ இந்த எறும்புகளுக்கு நீங்கள் செய்கிற தானத்துக்கு கூட வீட்டுக்குள்ளே இந்த ஒரு சில மாற்றங்களையும் கட்டாயம் எடுத்துகிட்டு வாங்க. பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையிலே மாற்றம் வரும். கட்டாயம் உங்களுடைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை தீர்ந்து எந்த கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள், மற்ற கஷ்டங்கள் இருந்தாலுமே அது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த கல்லுப்பு வீட்டுக்குள்ளே வைக்கிறது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் செய்ய முடிஞ்சவங்க கட்டாயம் இன்றைய தினம் செஞ்சு முடிச்சிருப்பீங்க. முடியாதவங்க எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, அடுத்து அதுக்கு அடுத்து அதை சேஞ்ச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி இந்த நாட்களில் சேஞ்ச் பண்ணுங்கள். மற்றபடி நான் இன்றைய தினம் பார்த்தேன் ஆனால் வந்து இன்றைய தினம் செய்ய முடியலன்றவங்க எப்போ வேணால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பட் சேஞ்ச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களை தவற விடாதீங்க. இந்த பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ணும்போதே உங்களுக்கு நிறைய மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும், பண வரவு வர ஆரம்பிக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே கட்டாயம் இன்றைய தினம் செய்யுங்க. குறிப்பாக மாசி மகத்தோடு வந்திருக்க பௌர்ணமியை தவற விட்டுறாதீங்க. தொடர்ந்து நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய அளவில் மாற்றம் வரும். அனைத்து விதமான இந்த கஷ்டங்களும் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ வளம் பெருகணும், கடன் அடையணும்னு வேண்டி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது அப்படின்னாலுமே கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.